புதுவை மாநிலத்தில் மின்துறையை தனியார் மயமாக்கும் பிரச்சினையில் நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகே முடிவெடுக்கப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள், புதுவை மின்துறை தனியார் மயம் குறித்து வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இதில் நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படியே அரசு முடிவெடுக்கும் என்றார். ஆனால் புதுவை மின்துறையில் சுமார் ரூபாய் முன்னூறு கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பெரிய நிறுவனங்களில் பாக்கியை வசூலிக்காமல் அதை மக்கள் கட்டணத்தில் ஈடுகட்டுவதாக எதிர்க்கட்சிகள் பொய்யாக பிரசாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசு துறைகளில் கூட மின்துறைக்கான கட்டண நிலுவை உள்ளது. ஆகவே அனைத்து மின் கட்டண பாக்கிகளையும் வசூலித்து வருகிறோம். புதுவையில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு மின்மாற்றி உள்ளிட்ட சாதனங்கள் அமைக்கப்பட்டவை. அவை தற்போது பழுதாகிவிட்டன. அவற்றை மாற்றுதல் உள்ளிட்டவற்றிற்கு பெருந்தொகை தேவைப்படுகிறது. மேலும் அதிக மின் தேவை ஏற்பட்டுள்ளது. மின் கொள்முதலின் போதும் மின்கசிவு போன்றவற்றாலும் நஷ்டத்தை தவிர்க்க முடியவில்லை. ஆகவே மின்துறை உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் உள்ளிட்ட காரணங்களுக்காகவே தனியார் மய சேவை என்ற கட்டாய நிலை உருவாகுகிறது. மின்சார கொள்முதல் கட்டணம் உயரும் போது மின் கட்டணத்தை உயர்த்தும் நிலை ஏற்படுகிறது. ஆனாலும் மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக அரசு மானியம் வழங்கியுள்ளது என்றார். புதுச்சேரியில் இரண்டு நாட்கள் பெய்த கனமழை காரணமாக கிருஷ்ணா நகரில் உள்ள வீடுகளில் மழைநீர் புகுந்துள்ளதால் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் எப்பொழுது மழை பெய்தாலும் தாழ்வு பகுதிகளான ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், பாவாணர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளில் மழைநீர் புகுவது வாடிக்கையாக உள்ளது. இதனை தடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கூறினாலும் மழைநீர் தேங்கி நிற்பது தொடர் கதையாகி வருகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக கிருஷ்ணநகர் பனிரெண்டாவது தெரு முழுவதும் மழைநீர் தேங்கி வாகனங்கள் செல்ல முடியாத சூழல் உள்ளது. மேலும் ஒரு வீடு பாதியளவு மழைநீரால் சூழ்ந்துள்ளது. இதனால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை உள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் தொடர்ந்து பெரியளவில் மோட்டார் மூலம் மழைநீர் வெளியேற்றப்படுகிறது. ஆனால் மழைநீரை முறையாக வாய்க்காலில் விடாமல் குடியிருப்பு பகுதிகளில் விடுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பதுடன் நோய் பரவும் அபாயமும் இருக்கிறது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் பேசியபோது நகரின் முக்கிய பகுதிகளிலிருந்து மழைக்காலங்களில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் உள்ளது என்றும் மழைநீரை வெளியேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை puducherry அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
இருபத்து ஐந்து ஆண்டுகள் வெள்ளி விழா கண்டு மக்களின் பேராதரவு பெற்று வெற்றிகரமாக இயங்கி வரும் டி கே குரூப்ஸின் குமரன் மெட்டல் ஸ்டோர்ஸ் பிரத்யேக ஷோரூம் புதிய முகவரியில் புதிப்பொலிவுடன் மிக பிரம்மாண்டமாய் புதிய வளாகத்தில் பிரம்மாண்டமான உதயம். திறப்பு விழா நாள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, நேரம் காலை ஒன்பது மணி. எங்களிடம் சாஸ்திர அளவின்படி வடிவமைக்கப்பட்ட பித்தளை மற்றும் செம்பு உலோகங்களான பூஜை பொருட்கள், சுவாமி விக்கிரகங்கள், கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், ஆன்மீக மாலைகள், மணிகள், சுவாமிக்கு தேவையான அலங்கார நகைகள், வஸ்திரங்கள் என புதுச்சேரியில் உள்ள அனைத்து பூஜை பொருட்களுக்கான ஒரே ஒரு தொழிற்சாலை விற்பனை நிலையம் டி கே குமரன்சின் குமரன் மெட்டல் ஸ்டோர். புதிய முகவரியில் நூற்று முப்பத்தி ஆறு தியாக முதலியார் வீதி, puducherry ஒன்று. தன்னை விட வயதில் சிறியவரான லாட்டரி தொழிலதிபரின் காலில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் விழுந்த சம்பவம் புதுவை மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தனித்தொகுதியான திருபுவனையில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் அங்காளன். இவர் முன்னாள் அமைச்சராகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் இன்று காமராஜர் நகர் தொகுதியை சார்ந்த மாணவர்களுக்கு நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்த லாட்டரி தொழிலதிபரின் மகன் சார்லஸ் மார்டின் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு திடீரென காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. தன்னை விட சிறியவரான தொழிலதிபரின் காலில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் விழுந்த சம்பவம் puducherry மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் விழிப்புணர்வு பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்திய நுண்ணுயிரியாளர் சங்கம் puducherry கிளை சார்பில் கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் இன்று நடைபெற்ற நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் விழிப்புணர்வு பேரணியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் உள்ள பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளை சார்ந்த மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் பேரணியில் பங்கேற்றனர். ஜிப்மர் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் ராகேஷ் அகர்வால், அரசு பொது மருத்துவமனையின் இயக்குநர் பொறுப்பு டாக்டர் செவ்வேல் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் திரளான மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாதைகளுடன் சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கடற்கரை சாலையில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி முக்கிய சாலைகள் வழியாக சென்று மீண்டும் கடற்கரையை வந்தடைந்தது.
கடந்த பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற காமராஜர் நகர் தொகுதியை சார்ந்த மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் முன்னிலையில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழா வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த பரிசளிப்பு விழாவில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், சிவசங்கரன், அங்காளன் மற்றும் திரளான பாஜக நிர்வாகிகள், தொண்டர்களும் உடனிருந்தனர். வாகனம் ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்தக்கூடாது என்றும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும் சீனியர் எஸ்பி பிரவீன் திருப்பாதி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி கிழக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கான போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இன்ஸ்பெக்டர் கோகுலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் போக்குவரத்து சீனியர் எஸ்பி பிரவீன்குமார் திரிபாதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்கள் பெற்றோருக்கு போக்குவரத்து விதிமீறல் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். குறிப்பாக அவர் பேசுகையில், செல்போன் பேசியபடி வாகனம் ஓட்டக்கூடாது, அதிவேகத்தில் வாகனங்களை இயக்கக்கூடாது, ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும், சிக்னலில் விதிகளை மீற வேண்டாம் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை கூறினார். மேலும் போக்குவரத்து விதிமீறல் தொடர்பான குறும்படமும் காண்பிக்கப்பட்டு விழிப்புணர்வு துண்டு பிரசுரமும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், மாணவர்கள் உட்பட போக்குவரத்து காவலர்களும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் உள்ள சாலைகள் சுத்தம் செய்யப்படுகிறதா என்று சைக்கிளில் சென்று ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்கள் காரைக்காலில் தொன்னூறு சதவீத குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள சாலைகள் சரியாக சுத்தம் செய்யப்படுவது இல்லை மற்றும் குப்பைகள் அள்ளப்படுவதில்லை என்று வந்த புகாரின் பேரில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதிகாரிகளுடன் சைக்கிளில் சென்று பல்வேறு பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக காமராஜர் சாலை, திருநகர், பெரியபேட், கல்லறைப்பேட் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளில் நடந்து சென்று பொதுமக்களிடம் இப்பகுதிகளில் தினசரி குப்பைகள் சுத்தம் செய்யப்படுகிறதா என்றும் கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நகர பகுதிகளில் தொன்னூறு சதவீத குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் ஒரு சில இடங்களில் மட்டுமே குப்பைகள் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஒரு சில இடங்களில் மட்டும் கழிவுநீர் வாய்க்கால்களை சுத்தம் செய்ய வேண்டும் என்று ஹெச் ஆர் ஸ்கொயர் நிறுவனத்திடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த ஆய்வின் போது அரசு அதிகாரிகள் மற்றும் தனியார் நிறுவன அதிகாரிகளும் உடனிருந்தனர்.
வழக்குகளின் எண்ணிக்கை குறைப்பதுடன் நீதியை மேம்படுத்துவதே சட்டப்பணிகள் ஆணையத்தின் நோக்கம் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையத்தின் செயலர் அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. அலுவலகத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியும் புதுவை சட்டப்பணிகள் ஆணைய செயல் தலைவருமான எஸ் எஸ் சுந்தர், உயர்நீதிமன்ற நீதிபதியும் மாநில சட்டப்பணிகள் ஆணைய உறுப்பினருமான ஆஷா, உயர்நீதிமன்ற நீதிபதியும் மாநில நிர்வாக பொறுப்பு நீதிபதி சரவணன் ஆகியோர் திறந்து வைத்தனர். மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய செயலாளர்களாக கிறிஸ்டியன், puducherry ராஜசேகரன், காரைக்கால் ஆகியோர் பொறுப்பேற்றுள்ளனர். தொடர்ந்து விழாவில் பேசிய உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர், வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பது மட்டும் சட்டப்பணிகள் ஆணையத்தின் நோக்கமல்ல, நீதியின் தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதும் நோக்கமாகும். எனவே இந்த ஆணையம் வழக்குகளை மட்டும் நடத்தும் பணியை மேற்கொள்ளக்கூடாது என்றார். மனிதனின் அடிப்படை உரிமை என்ன என்பதை கற்றுத்தர வேண்டும் என்றார். விழாவில் புதுவை சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி, புதுவை தலைமை நீதிபதி சந்திரசேகரன், காரைக்கால் மாவட்ட நீதிபதி முருகானந்தம், வழக்கறிஞர்கள் சங்க தலைவர்கள் ரமேஷ், puducherry பாஸ்கரன், காரைக்கால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுவை தீயணைப்புத் துறையின் வாகன ஓட்டுநர் நிலை மூன்று பணிக்கான வாகன இயக்கும் தேர்வு தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. புதுவை மண்டல தீயணைப்புத்துறை அதிகாரி இளங்கோவன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை மாநில தீயணைப்புத் துறையில் காலியாக உள்ள வாகன ஓட்டுநர்கள் நிலை மூன்று பணிக்காக திரளானோரிடமிருந்து இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதன் அடிப்படையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் உடற்பயிற்சி தேர்வு கோரிமேடு காவலர் பயிற்சி நிலைய மைதானத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று தேர்வானவர்களுக்கு வாகனங்களை இயக்கி காட்டும் தேர்வு பின்னர் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நவம்பர் இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் வருகின்ற டிசம்பர் ஒன்று, எட்டு ஆகிய தேதிகளில் வாகனங்களை இயக்கி காட்டும் தேர்வு நடைபெறவுள்ளது. கார் இயக்கும் தேர்வானது puducherry மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்து மைதானத்தில் நடைபெறவுள்ளது. காரைக்கால், மாஹே பகுதிகளுக்கு புதுச்சேரியில் டிசம்பர் எட்டாம் தேதி இதற்கான தேர்வு நடைபெறும். புதுவைக்கு உட்பட puducherry, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களிலும் இருநூற்று அறுபது பேருக்கு இதற்கான அழைப்பாணைகள் அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் ஸ்ரீ மீனாட்சி ஹார்ட்வேர்ஸ் கடை திறப்பு விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று கடையினை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் ஸ்ரீ மீனாட்சி ஹார்ட்வேர்ஸ் கடை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கடையினை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பழக்கூடை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் கடையில் குறைந்த விலையில் தரமான முறையில் அனைத்து விதமான ஹார்ட்வேர்ஸ் பொருட்களும் கிடைக்கும் என்றும் கடையின் நிறுவனர் தெரிவித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் டிராக்டர் மெக்கானிக் முருகன் மற்றும் குடும்பத்தினர் ஸ்ரீ மீனாட்சி வாட்டர் சர்வீஸ் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் உள்ள இருளர் இன மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா தலைமையில் அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் பழங்குடியினர் வசிக்கும் பகுதி மக்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கவில்லை என்றும் புகார் இருந்து வந்தது. இந்நிலையில் ஆதிதிராவிடர் நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் செயலர் முத்தம்மா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் அதிகாரிகள் புதுச்சேரியில் உள்ள இருளர் இன மக்கள் வசிக்கும் பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அதன்படி டி என் பாளையம், பாகூர், கோர்க்காடு, கொத்தமுறை நத்தம், காட்டேரிக்குப்பம், இருளர் சந்தை, சஞ்சீவி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாரிகள் ஆய்வு செய்து இருளர் இன மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். அப்போது பெண்களுக்கு பொது கழிப்பிடம், சாலை வசதி, சுடுகாடு வசதி உட்பட பல்வேறு கோரிக்கைகளை அப்பகுதி மக்கள் அதிகாரிகளிடம் முன்வைத்தனர். இந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா உறுதியளித்தார். புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருவதால் போக்குவரத்து நெரிசலை சீரமைத்து பாதுகாப்பு பணியில் முன்னூறு போலீசார் ஈடுபட உள்ளதாக டிஐஜி சத்தியசுந்தரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி சிறந்த சுற்றுலா தலமாக இருப்பதால் வார இறுதி நாட்கள், விடுமுறை தினங்களில் அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதனால் வாகனங்கள் நிறுத்துதல் உள்ளிட்டவற்றால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. ஆகவே சுற்றுலா பயணிகள் கடற்கரையில் குளிப்பதை தவிர்க்கவும், பொது இடங்களில் மது அருந்துவதை தடுக்கவும், மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் வார இறுதி நாட்களில் கூடுதலாக இருநூறு போலீசாரும் போக்குவரத்தை கண்காணிக்க நூறு போலீசாரும் என மொத்தமாக முன்னூறு பேர் பணியில் ஈடுபடுத்தப்படுவர். சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோரை பிடிக்க கூட்டங்களில் சாதாரண உடையில் போலீசார் கண்காணிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மது அருந்துவிடம் உள்ளிட்ட பகுதிகளில் சிறப்பு ரோந்து நடைபெறும். சமூக விரோதிகள் புதுச்சேரியில் நுழைவதை தடுக்க வாகன சோதனை தீவிரப்படுத்தப்படும். பேருந்து நிலையம், ரயில் நிலையங்களில் போலீசார் சோதனையிடுவதுடன் தங்கும் விடுதிகளிலும் அவ்வப்போது சோதனை இடப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மொளப்பாக்கம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பன் சுவாமிக்கு பதிமூன்றாம் ஆண்டு உற்சவ திருவிழா நடைபெற்றது. நெட்டப்பாக்கம் கொம்யூன் மொளப்பாக்கம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்ப உற்சவருக்கு பதிமூன்றாம் ஆண்டு உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு விநாயகர் பூஜையுடன் தொடங்கியது. அதன்பின் பலவித மூலிகை பொருட்களால் கணபதி ஹோமம், ஐயப்பன் மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. பகல் பதினொன்று முப்பது மணியளவில் ஸ்ரீ கற்பக விநாயகருக்கும் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பனுக்கும் பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம், விபூதி மற்றும் நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் உறுப்பினர்கள், ஐயப்ப பக்தர்கள், பெண்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு ஐயன் அருள் பெற்றனர்.